ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ மனதில் எதை நினைத்து கொண்டு இருக்கிறாயோ, எது நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு காத்திருக்கிறாயோ, அதற்கான வெற்றி செய்தியை கொண்டு வந்துள்ளேன். இன்று மாலைக்குள்ளாகவே உன்னுடைய ஆஞ்சநேயர் யார் என்பதை நிரூபித்து காட்டப் போகிறேன். நான் உனக்கு கொடுத்த வாக்கெல்லாம் இப்பொழுது பலிக்கும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. அதே போல நீ பேசிய வார்த்தைக்கும் நீ உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் எவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலும் உன் வார்த்தைகளும் நீ கொடுத்த வாக்கும் உன்னை காப்பாற்றும். வாழ்வின் பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமானால் வாழ்க்கை என்பது என்ன என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன் பெற்றோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நினைத்தால் போதும். அவர் அவர்கள் கடந்து வந்த பாதையை நீ அறிந்து கொண்டாலும் புரிந்து கொண்டாலும் போதும். வாழ்க்கை என்றால் என்ன என்று நீ மொத்தத்தையும் புரிந்து கொள்வாய் என் செல்லமே. குற்றம் சொல்வதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் உன்னை போல இருக்கும் மற்றவர்களை மன்னிக்கவும் மறப்பதற்கும் ஒரே காரணம் நீ அவர்கள் மீது செலுத்தும் அன்பாக மட்டும்தான் இருக்கும். அந்த அன்பை எல்லோருக்கும் அள்ளிக்கொடு. அதே போல நீ செய்யும் தவறை ஒப்புக்கொள்ளும் தைரியம் உனக்குள் இருந்தால் வாழ்வில் வெற்றிக்கான வழியை தேடுவதுதானே பயணம் என்னும் வாழ்க்கையாக இருக்கிறது. எப்படி நீ வாழ்ந்து விடுவாய் என்று பார்க்கின்றவர்கள் மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டப்பார். உனக்கு துணையாய் உன் ஆஞ்சநேயர் நான் இருந்து உன்னை சிறப்பாக வாழ வைப்பேன். உன் திறமை மற்றும் முயற்சியின் மீது மற்றவர்களுக்கு வேண்டுமானால் சந்தேகங்கள் வரலாம். ஆனால் உனக்கே உன் மீது நம்பிக்கை இல்லை எனில் அது தோல்விக்கு சமமாகும் என் செல்லமே. எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ள பழகு என்று சொல்லும் நானே உனக்குள் இருக்கும் திறமையையும் முயற்சியையும் ஒத்து ஒத்துக்கொள் என்று சொல்கிறேன். உனக்கான தகுதியையும் திறமையையும் அளவுக்கு அதிகமாக நான் கொடுத்து வைத்துள்ளேன். நிச்சயம் உன் வாழ்க்கையை முன்னேற்றத்துடன் வாழத்தான் போகிறாய். எதற்காகவும் மனம் தளராதே. அனைவருக்கும் நல்ல நண்பர்களும் உறவுகளும் அமைய வேண்டும் என்றுதானே பார்க்கிறார்களே தவிர அவர்கள் மற்றவர்களுக்கு நல்ல நண்பனாகவும் உறவாகவும் இருக்க வேண்டும் என்று யோசிக்கவே மாட்டேன் என்கிறார்கள். அதனால் தான் இங்கு பல துன்பங்கள் வருகிறது. எல்லோருமே இப்படி நல்லபடியாக நடந்துவிட்டால் எல்லோருமே நல்ல உறவாக இருந்து விடுவார்கள் தானே. உன்னுடைய தவறை நியாயப்படுத்தி உனக்காக பரிந்து பேசும் நண்பனை விட உன்னுடைய தவற்றை சுட்டிக்காட்டும் நண்பன்தான் சிறந்தவன் என்பதை உணர்ந்து கொள். நீ அனுபவிக்கும் கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாமே உன்னை விட்டு கடந்து போகும் என்பதை உணர்ந்து கொள். உன்னுடைய கஷ்டமும் துன்பமும் உன்னை விட்டு எல்லாமே கடந்து போகும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு தைரியமாக உன் வாழ்க்கையை வாழப்பார். கஷ்டத்தின் பிடியை நான் தளர்த்துகிறேன். அமைதியை உன் வாழ்வில் கொண்டு வருகிறேன் என் செல்லமே. எதற்கும் வருந்தாதே. எண்ணம் போலத்தான் வாழ்க்கை. பிறரை போல நீ வாழ நினைக்காதே. உனக்கான அற்புதமான சந்தோஷமான நிம்மதி நிறைந்த வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன். அதற்கான அற்புதமான விஷயம் உன் வாழ்க்கையில் இன்று அரங்கேறத்தான் போகிறது. இன்று மாலைக்குள்ளாகவே அது நல்லபடியாக நடந்த பிறகு, உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் அழகாக நிறைவேறிய பிறகு உன் ஆஞ்சநேயர் யார் என்பதை நீ உணர்ந்து கொள்ளப் போகிறாய். உன் வலிகளுக்கான ஆறுதலை உனக்குள்ளேயே நான் தோற்றுவிக்கிறேன் என் செல்லமே. மற்றவர்களிடம் இருந்து நீ எதையாவது எதிர்பார்த்து கொண்டிருந்தால் கிடைக்கிற விஷயம் உனக்கு துன்பங்களை மட்டும்தான் தரும். வாழ்க்கை என்பது எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை இழக்கச் செய்யும். நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும். உன்னுடைய ஆஞ்சநேயர் அதைத்தான் செய்ய போகிறேன். மற்றவர்கள் உனக்கு செய்யும் துரோகத்தையும் அவர்கள் செய்யும் தவற்றை நீ கொஞ்சம் பொறுத்து கொண்டு போனால் அவர்கள் அதிகமாக ஆடுவார்கள். அதற்கு பிறகு உன்மேலேயே பழி போடுவார்கள். எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலேயே அவர்கள் செயலை தடுத்து நிறுத்திவிடு. காத்திருப்பதும் கடந்து போக பழகுவதும் மௌனமாக உழைப்பதும் தான் வெற்றிக்கான பாதை. இது மூன்றையும் எப்பொழுதும் உன் மனதில் நிலையாக நிறுத்திக்கொள். உன் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து மாற்றங்களையும் நான் உனக்கு உண்டாக்குகிறேன். உன் மனம் எடுக்கக்கூடிய முடிவில்தான் உன் வாழ்க்கை இருக்கின்றது என்பதை மனதில் நினைத்து கொண்டு நல்ல முடிவுகளை எப்பொழுதும் எடு. யோசித்து நிதானமாக முடிவெடுக்க பழகு. கண்ணீரை துடைத்து கொண்டு உன் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வைக்க உன்னுடைய ஆஞ்சநேயர் நான் இருக்கிறேன். எந்த விஷயம் ஆனாலும் சரியென்று அப்போதைக்கு முடிவெடுத்துவிட்டு அதன் பிறகு கஷ்டத்தை அனுபவிக்காதே என் செல்லமே. நான் சொல்வதே சரி என்ற மனநிலையை நீ கொஞ்சம் மாற்றிக்கொள். எதுவென்றாலும் மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று காது கொடுத்து கேட்க பழகு. ஏனெனில் அறிவாளிகள் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். இருந்தாலும் அதை ஆராய்ந்து எடுத்துக்கொள்ள நீ பழகிக்கொள். எந்த துன்பத்தையும் செய்யாமல் யார் ஒருவர் முன்னேற பழகினாலும் அவர்களுக்கு துணையாய் நான் இருப்பேன். உன்னை தவறாக புரிந்து கொண்ட மற்றவர்களை பற்றி நீ அவர்களை தவறாக எண்ண வேண்டாம். மனிதர்களின் மனோபாவம் ஒருவருக்கொருவர் மாறுபடும் என்பதை உணர்ந்து கொண்டு அமைதியாக இரு. அறிவாக பேசுவதை விட அதிகமாக பேசுபவரிடம்தானே மனம் அதிகமாக விரும்பும். பணிவாக பேசுபவரிடம்தானே மனம் அதிகமாக விரும்பும். அப்படி நீயும் எல்லோரிடமும் அன்பாகவும் பணிவாகவும் பொறுமையாக பேச பழகு. உன் உன் மனம் விரும்பக்கூடிய விஷயங்களை நான் செய்து கொடுப்பேன். சக மனிதர்களின் மனதை காயப்படுத்திவிட்டு இறைவனிடம் வந்து இது வேண்டும் அது வேண்டும் என்று கேட்பவரின் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது என்பதை மனதில் நிலைநிறுத்திக் கொண்டு என் பிள்ளைகள் தங்களின் செயல்களை செய்தாலே நன்றாக இருக்கும். ஏனெனில் இங்கு வாழும் பல பேர் அப்படித்தான் இருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பத்தை உருவாக்குவதையும் அவர்கள் வாழ்வில் கஷ்டத்தை கொடுப்பதே தங்களின் வேலையாக செய்து கொண்டிருப்பவர்கள் தன்னுடைய வாழ்வில் மட்டும் நிம்மதியாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், செல்வ வளமாக இருக்க வேண்டும் என்று என்னிடமே பிரார்த்தனை செய்கிறார்கள். மற்ற உயிர்களை கஷ்டப்படுத்திவிட்டு வாழ்வது என்பது ஒரு வாழ்க்கையா? யோசித்துப் பார் என் செல்லமே. அப்படி மறந்தும் கூட மற்றவர் செய்யும் தவற்றை நீ செய்யாதே. எந்த உயிரும் உன் செயலால் கஷ்டப்படுத்தக் கூடாது, மனம் வருந்தக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது. எல்லா சூழ்நிலைக்கும் ஏற்றாற் போல அமைதியாகவும் பொறுமையாகவும் இருக்க பழகு. எல்லா சூழலுக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று அமைதிதான். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் யாரும் விரும்பாத, யாருக்கும் பொருந்தாத ஒன்று கோபம்தான். அந்த கோபம் உன்னிடம் இருக்கவே கூடாது. நீ தனியாக நின்று யோசிக்க கற்றுக்கொள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை என்ன என்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உடலும் உயிரும் இந்த உலகத்தில் சொந்தமில்லை. உற்றார் உறவினர்கள் இந்த உலகத்தில் நிலையான சொந்தமாக இருக்க மாட்டார்கள். நீ ஓடி ஓடி உழைத்த பணமும் கூட, ஆசைப்பட்டு வாங்கிய பொருட்கள் கூட சொந்தமில்லை. ஆனால் நீ வாழும் வாழ்க்கையில் இருக்கும் பாவமும் புண்ணியமும் தானே உன்னுடனே ஈரேழு ஜென்மங்களுக்கு வரப்போகிறது. நல்லதையே செய்து நல்ல செயல்களை மட்டும் மற்றவர்களுக்கு செய்து கொண்டே இரு என் செல்லமே. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் நான் வெற்றியை கொடுப்பேன். உன்னுடைய துன்பத்திலும் இன்பத்திலும் உன்னுடனே இருந்து உன்னை காப்பேன் என் தங்கமே. நல்லதையே நினை, நல்லதையே செய், உனக்கு நடப்பதும் நன்மையாகவே முடியும். ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. ஓம் ஆஞ்சநேயரே போற்றி போற்றி. நன்றி.